உதவி செய்து வருகின்ற என்னை வேலை வெட்டி இல்லாதவன் என்று என்னை பாசமோடு அழைத்திருக்கிறார் என்றால் அவர் எத்தகைய பண்புகளை பெற்றிருக்கிறார், புரிந்திருக்கிறார் என்பதற்கு இதுவே ஒரு சான்று. இன்றைக்கு அரசியலை விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன் என்றால் இப்படிப்பட்டவர்கள் மத்தியில் பணியாற்ற முடியுமா? சேவையை சக மனிதனுக்காக உதவி செய்வதை வேலை வெட்டி இல்லாதவன் செயல் என்று சான்றிதழ் கொடுக்கிறார் என்றால் இவர் எத்தகைய வன்மமான சுயநலமிக்க பொது வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத ஒருவர் என்பதை இந்த சான்றுகளின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நான் அவர்களை பற்றியெல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்தால் இவர்களை பற்றி, இவர்களுடைய செயல்களை பற்றி முழுக்க அறிந்தவன். தயவு செய்து என்னிடத்தில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். நான் இந்த கட்சியை நேசிப்பவன், இந்த கட்சியை உயிராக நினைப்பவன். உங்களையெல்லாம் விமர்சனம் செய்தால் இந்த கட்சிக்கு அவமானம் ஏற்பட்டு விடுமே என்ற காரணத்திற்காக நான் அமைதியாக இருக்கிறேன். இனி ஒரு முறை இப்படிப்பட்ட கருத்துக்களை பொதுவெளியில் சொன்னால் அதோட சரி.